சிறப்புதமிழ் எளிய மொழிபெயர்ப்பு பன்னிரெண்டாம் வகுப்பு. So already sixth to eleventh வரை உள்ள எளிய மொழிபெயர்ப்பு வந்து நம்ம சேனலில் அப்லோட் பண்ணியிருக்கோம். பொதுத்தமிழ் அப்படின்ற playlist இருக்கும். பார்க்காதவங்க பார்த்துட்டு வாங்க. அதனுடைய லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷனில் தரேன், ரொம்பவே உபயோகமாக இருக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அப்ஸ்ட்ராக்ட் அருவம், எத்தஸ்டிக்ஸ் அழகியல், எலினேஷன் அந்நியமாதல், ஆம்பிகியூட்டி பொருள் மயக்கம், ஆன்டிதசிஸ் முரண் கருத்து, ஆன்டிதசிஸ் முரண் கருத்து, அர்கேசம் வழக்கொலி சொல், அர்கேசம் வழக்கொலி சொல், அவான்ட்கர்டு புத்திலக்கியம், ஆக்சியோலஜி விழுமியவியல், ஆக்சியம் விழுமியம், பேலட் கதைப்பாடல், பேலட் கதைப்பாடல், பேஸ் அடித்தளம், கொலாக்குவலிசம் வட்டார வழக்கு, கொலாக்குவலிசம் வட்டார வழக்கு, டயலெக்டிக்ஸ் முரணியக்கம், டயலெக்டிக்ஸ் முரணியக்கம், எம்பீரிசிசம் அனுபவவாதம், எம்பீரிசிசம் அனுபவவாதம், எட்டிமோலஜி சொற்பிறப்பியல், எட்டிமோலஜி சொற்பிறப்பியல், எக்ஸிஸ்டன்ஸ் இருப்பு, எக்ஸிஸ்டன்ஸ் இருப்பு, எக்ஸிஸ்டன்ஷியலிசம் இருத்தலியம், ஃபேபல் நீதிக்கதை, ஃபேபல் நீதிக்கதை, ஃபேண்டசி மிகுபுனைவு, ஃபேண்டசி மிகுபுனைவு, ஃபோல்க்ளோர் நாட்டாரியல், ஜெனரலைசேஷன் பொதுமைப்படுத்துதல், ஜெனரலைசேஷன் பொதுமைப்படுத்துதல், ஹைரார்ச்சி அடுக்கதிகாரம், ஹைரார்ச்சி அடுக்கதிகாரம், ஹைப்பர்போல் மிகை நவிற்சி, ஐகான் படிமை, இமேஜ் படிமம், இமேஜிசம் படிமவியல், ஐரோனி முரண்நகை, லாங்குவே அகமொழி, லிட்டரரினஸ் இலக்கியத்தன்மை, லோகோசென்ட்ரிசம் சொல்மயவாதம், லோகோசென்ட்ரிசம் சொல்மயவாதம், லிரிக் பா லிரிக்ஸிசம் பாவியல்பு, மெட்டா லாங்குவேஜ் மேனிலை மொழி. மாடர்னிட்டி நவீனத்தன்மை. மோட்டிஃப் மூலக்கருத்து. மோட்டிஃப் மூலக்கருத்து. மைஸ்டிசிசம் நுண்ணிறைவாதம். மைத் தொன்மம். நரேட்டலாஜி மொழிபியல். நரேட்டலாஜி மொழிபியல். நரேஷன் மொழிபு. நரேஷன் மொழிபு. ஓரல் ட்ரெடிஷன் வாய்மொழி மரபு. ஓரல் ட்ரெடிஷன் வாய்மொழி மரபு. பாரடாக்ஸ் முரண்பாடு. பாரோடி பகடி. பேரோல் புறமொழி. ஃபெனிமினான் இயற்காட்சி. பொயட்டிக் கவிதையியல். பொயட்டிக் கவிதையியல். ரியலிசம் நடப்பியல். ரெனைசன்ஸ் புதுமலர்ச்சி காலம். ரெனைசன்ஸ் புதுமலர்ச்சி காலம். ரெட்ரோரிக் அணியியல். ரொமான்டிசிசம் கற்பனவாதம். ரொமான்டிசிசம் கற்பனவாதம். சட்டையர் அங்கதம். சென்டிமெண்ட் மிகையுணர்ச்சி. சோசியாலஜி சமூகவியல். ஸ்ட்ரக்சர் அமைப்பு. ஸ்ட்ரக்சர் அமைப்பு. ஸ்டைலிஸ்டிக் நடையியல். சப்ஜெக்டிவ் அகவயம். சிம்பல் குறியீடு. டெக்ஸ்ட் பனுவல். தியோலஜி இறையியல். டிரான்சென்டென்டலிசம் மீ இறையியல். வெர்சிஃபிகேஷன் செய்யுளாக்கம். ஆர்ட் கலை. அனிமேட்டட் கேப்ஷன்ஸ் இயங்கு படங்கள். அனிமேஷன் அசைவூட்ட படம். அனிமேட்டட் கேப்ஷன் இயங்கு படங்கள். அனிமேஷன் அசைவூட்ட படம். பைனாகுலர் தொலைநோக்கி. பேக்ரவுண்ட் பின்னணி. பேக்லைட் பின்விளக்கு. க்ளோஸ்அப் அண்மை காட்சி. க்ளோஸ்அப் அண்மை காட்சி. கவரேஜ் படப்பிடிப்பு. கவரேஜ் படப்பிடிப்பு. சென்சார்ஷிப் படத்தணிக்கை. டிஜிட்டல் எண்மம்.
டாக்குமெண்டரி ஆவணப்படம். டப்பிங் மொழி மாற்றம். எடிட்டிங் படத்தொகுப்பு. எக்ஸ்ட்ரீம் லாங் ஷாட் மீ சேய்மை காட்சி. எக்ஸ்ட்ரீம் லாங் ஷாட் மீ சேய்மை காட்சி. அதாவது லாங்னா சேய்மை, அப்போ பக்கத்தில் இருக்கிறதுக்கு வந்து அண்மை, அண்மை, அண்மைக்கு ஆப்போசிட் வந்து சேய்மை. ஃபோக்கஸ் குவியம். ஃப்ரேம் சட்டகம். கிராஃபிக்ஸ் வரைகலை. கிராஃபிக்ஸ் வரைகலை. இமேஜ் மனுப்புலேஷன் உருவ இயக்கம். இமேஜ் உருவம். லென்ஸ் ஆடி. லாங் ஷாட் சேய்மை காட்சி. லாங் ஷாட் சேய்மை காட்சி. மானிட்டர் திரை. மானிட்டர் திரை. மிட் ஷாட் இடைநிலை காட்சி. மியூட் ஃபிலிம் மௌனப்படம். மியூட் ஃபிலிம் மௌனப்படம். மிக்சிங் கலவை. நேரோ ஆங்கிள் குறுங்கோண பார்வை. நேரோ ஆங்கிள் குறுங்கோண பார்வை. பிரிசம் முப்பட்டை. பிரிசம் முப்பட்டை. பேன் திருப்பு. பெடஸ்டல் தாங்கி. ப்ராஜெக்டர் படவீழ்த்தி. ஸ்டுடியோ அரங்கு. ஸ்டாண்ட் கோல் தாங்கி. ஸ்டாண்ட் கோல் தாங்கி. ஸ்கிரிப்ட் எழுத்துப்பிரதி. ஸ்கிரிப்ட் எழுத்துப்பிரதி. ஸ்டோரி போர்டு படக்கதை. த்ரீ டைமென்ஷன் முப்பரிமாணம். டெக்னிக்யூ உத்தி. டெக்னிக்யூ உத்தி. டேக் காட்சி எடுப்பு. டேக் காட்சி எடுப்பு. விஷன் மிக்சர் காட்சி கலவை. விசுவலைசேஷன் படமாக்கும் கலை. வைட் ஆங்கிள் அகலக்கோண பார்வை. அப்ஸ்ட்ராக்ட் நவுன் பண்பு பெயர். அப்ஸ்ட்ராக்ட் நவுன் பண்பு பெயர். அட்ஜெக்டிவ் பெயரடை. அட்ஜெக்டிவ் பெயரடை.
அட்ஜெக்டிவல் கிளாஸ் பெயரடை தொடர். அட்ஜெக்டிவ் நவுன் கன்கர்டு பெயரடை பெயர் இயைபு. அட்ஜெக்டிவ் நவுன் கன்கர்டு பெயரடை பெயர் இயைபு. அட்வர்ப் வினையடை. அட்வர்ப் வினையடை. அட்வர்பியல் கிளாஸ் வினையடை தொடர். ஆக்சிலரி வேர்ப் துணைவினை. கேஸ் வேற்றுமை. கொலாகேஷன் சொல்லிணைவு. கொலாகேஷன் சொல்லிணைவு. கன்ஜெக்டிவ்ஸ் இணைபிடைச் சொற்கள். கன்ஜெக்டிவ்ஸ் இணைபிடைச் சொற்கள். கண்டெக்சுவல் மீனிங் சூழற் பொருள். கண்டெக்சுவல் மீனிங் சூழற் பொருள். கிரிட்டிசிசம் திறனாய்வு. டிக்ஷனரி அகராதி. எட்டிமோலஜிக்கல் டிக்ஷனரி வேர்ச்சொல் அகராதி. ஜெண்டர் ஹியூமன் பால் உயர்திணை. ஜெண்டர் நான் ஹியூமன் பால் அஃறிணை. கிராமட்டிக்கல் இலக்கண பொருள். கிராமட்டிக்கல் ரிலேஷன்ஸ் இலக்கண உறவுகள். இம்பேரிட்டிவ் ஏவல் வினைமுற்று. லெக்சிக்கல் அகராதி பொருள். லெக்சிக்கல் அகராதி பொருள். லிங்க் வேர்ப் இணைப்பு வினை. லிங்க் வேர்ப் இணைப்பு வினை. மார்ஃபோலஜிக்கல் லெவல் உருபனியல் நிலை. மார்ஃபோலஜிக்கல் ரிலேஷன்ஸ் உருபனியல் உறவுகள். மதர் டங் தாய்மொழி. ஆப்ஜெக்ட் வேர்ப் கன்கர்டு செயப்படுபொருள் வினை இயைபு. அஃபீஷியல் லாங்குவேஜ் அலுவலக மொழி. ஃபிலோலஜி வேர்ச்சொல் ஆய்வு. ஃபிலோலஜி வேர்ச்சொல் ஆய்வு. பாலிசெமி பாலிசெமி பல பொருள் ஒரு சொல். பாலிசெமி பல பொருள் ஒரு சொல். போஸ்ட்பொசிஷன்ஸ் பின்னொட்டுகள். ப்ரிபோசிஷன்ஸ் முன்னெட்டுகள். போஸ்ட் பொசிஷன்ஸ் பின்னொட்டுகள். ப்ரிபோசிஷன்ஸ் முன்னொட்டுகள்.
ப்ரனவுன்ஸ் பதிலி பெயர்கள். ரிலேட்டிவ் பார்ட்டிசிபிள் பெயரெச்சம். ரிலேட்டிவ் பார்ட்டிசிபிள் பெயரெச்சம். செமான்டிக் லெவல் பொருண்மை நிலை. செமான்டிக் லெவல் பொருண்மை நிலை. செமான்டிக் ரிலேஷன்ஷிப் பொருண்மை உறவு. சென்டென்ஸ் பேட்டர்ன் தொடரமைப்பு ஒழுங்கு. சப்ஜெக்ட் வேர்ப் கன்கர்டு எழுவாய் வினை இயைபு. சப்ஜெக்ட் வேர்ப் கன்கர்டு எழுவாய் வினை இயைபு. சிலபிள் அசை. சினானமி ஒரு பொருட்பன்மொழி. சினானமி ஒரு பொருட்பன்மொழி. சின்டாக்டிக் கன்கர்டு தொடர் இயைபு. சின்டாக்டிக் ஸ்ட்ரக்சர் தொடர்நிலை அமைப்பு. வெர்பல் பார்ட்டிசிபிள் வினையெச்சம். வேர்ட் ஆர்டர் இன் சென்டென்சஸ் தொடர்களின் சொல் வரிசை. லிங்க் லாங்குவேஜ் இணைப்பு மொழி. அட்வர்டைஸ்மெண்ட் விளம்பரம். அனலாக் மின்னியல். ஆங்கர் தொகுப்பாளர். ஆண்டனா ஒலிவாங்கி. ஆண்டனா ஒலிவாங்கி. ஆடியோ இன்ஜினியர் ஆடியோ இன்ஜினியர் ஒலி அமைப்பாளர். ஆடியோ வேவ் ஒலி அலை. ஆடியோ ஜூன் ஒலி மையம். ஆடியோ ஜூன் ஒலி மையம். பேண்ட்வித் அலைத்தொகுப்பு. பைனரல் இருசெவி கேள்வி. பிளாக் ஸ்பாட் வலைப்பூ. பிராட்காஸ்ட் ஒளிபரப்பு. சேனல் அலைவரிசை. கமெண்ட்ஸ் கட்டளைகள். கண்ட்ரோல் ரூம் கட்டுப்பாட்டு அறை. கண்ட்ரோல் ரூம் கட்டுப்பாட்டு அறை. டிஸ்க் ஜாக்கி இசைப்பாடல் ஒலிபரப்பாளர். டிஸ்க் வட்டு. டிஸ்டர்ஷன் சிதைவு. டிஸ்டர்ஷன் சிதைவு. எக்கோ எதிரொலி. எலக்ட்ரானிக் எஃபெக்ட்ஸ் மின்னணு உத்திகள். எலக்ட்ரானிக் மீடியா மின்னணு ஊடகம். ஃபேஸ்புக் முகநூல். ஃப்ளாஷ் நியூஸ் விரைவுச் செய்தி. ஃப்ரீக்வன்ஸ் ஃப்ரீக்வன்சி அலைவரிசை. ஃப்ரீக்வன்சி அலைவரிசை. ஃப்ரீக்வன்சி மாடுலேஷன் பண்பலை. ஃப்ரீக்வன்சி மாடுலேஷன் பண்பலை.
ஹெட்செட் தலையணி பேசி. ஹை ஃப்ரீக்வன்சி உயர் அதிர்வெண். இன்டர்காம் தகவல் சாதனம். லைவ் நேரலை. லவுட் ஸ்பீக்கர் ஒலிபெருக்கி. லோ ஃப்ரீக்வன்சி குறைந்த அதிர்வெண். மாஸ் மீடியா மக்கள் ஊடகம். மீடியம் ஊடகம். மல்டிமீடியா பல்லூடகம். மல்டிட்ராக் பல்வழித்தடம். மல்டிட்ராக் பல்வழித்தடம். ஆன் ஏர் ஒளிபரப்பில். ஆன் ஏர் ஒளிபரப்பில். அவுட்சைட் பிராட்காஸ்ட் வெளிப்புற ஒளிபரப்பு. பிரிண்ட் மீடியா அச்சு ஊடகம். ப்ரொடியூசர் தயாரிப்பாளர். ரேடியோ ஜாக்கி வானொலி வர்ணனையாளர். ரேடியோ ஜாக்கி வானொலி வர்ணனையாளர். ரேடியோ கிளப் வானொலி கூட்டம். ரேடியோ கிளப் வானொலி கூட்டம். ரெக்கார்டிங் தியேட்டர் ஒலி ஒளி பதிவு அரங்கம் அரங்கு. ரெக்கார்டிங் தியேட்டர் ஒலி ஒளிப்பதிவு அரங்கு. சிக்னல்ஸ் சமிக்ஞைகள். ஸ்பான்சர் விளம்பரதாரர். ஸ்பான்சர் விளம்பரதாரர். டெக்னிக்கல் டைரக்டர் தொழில்நுட்ப இயக்குனர். டெக்னிக்கல் டைரக்டர் தொழில்நுட்ப இயக்குனர். டெலிகாஸ்ட் ஒளிபரப்பு. டெலிகிளப் தொலைக்காட்சி குழு. டெம்போ அங்கவேகம். டெம்போ அங்கவேகம். டிரான்ஸ்மிட்டிங் டவர் ஒளிபரப்பு கோபுரம். டிரான்ஸ்மிட்டிங் டவர் ஒளிபரப்பு கோபுரம். டிரான்ஸ்பரண்ட் ஒளி ஊடுருவ காட்சி. டிரான்ஸ்பரண்ட் ஒளி ஊடுருவ காட்சி. ட்விட்டர் கீச்சகம். வீடியோ ஜாக்கி காணொளி வர்ணனையாளர். வீடியோ ஸ்ட்ரீமிங் படக்காட்சி இறக்கம். வாய்ஸ் பூத் ஒலியறை. விர்ச்சுவல் இணையவழி. விர்ச்சுவல் இணையவழி.
வாட்ஸ்அப், புலனம், ஆசஸ் அணுக்கம், ஆக்டிவ் செல் இயங்குகலன், அலைன்மெண்ட் இசைவு, பைனரி கோட் இரும குறிமுறை, பைனரி கோட் இரும குறிமுறை, பிட் மேப் நுண்படம், குக்கி நினைவி, கிராப் செதுக்கு, கர்சர் சுட்டி, டெஸ்க்டாப் முகத்திரை, டிவைஸ் கருவி, டிஸ்க் டிரைவ் வட்டு இயக்கி, டவுன்லோடு பதிவிறக்கம், ட்ரம் ஸ்கேனர் உருளை வருடி, இபுக் மின்னூல், இமெயில் மின்னஞ்சல், ஃபோல்டர் கோப்புறை, ஃபைல் கோப்பு, கிராஃபிக் வரையியல் வரைகலை, ஹார்ட் டிஸ்க் வன்வட்டு, ஹார்ட் டிஸ்க் வன்வட்டு. ஹோம் பேஜ் முகப்பு பக்கம், ஐகான் உருச்சின்னம் அல்லது படவுரு, இன்ஸ்டால் நிறுவு, இன்ஸ்டால் நிறுவு, இட்டாலிக் டெக்ஸ்ட் சாய்வெழுத்து, கீவேர்டு குறிப்புச்சொல், லேப்டாப் கம்ப்யூட்டர் மடிக்கணினி, லேஅவுட் தளவமைப்பு, லாகின் உட்புகு, லாக்அவுட் வெளியேறு, மெனு பட்டியல், மெனு பட்டியல், இன்பாக்ஸ் செய்திப்பெட்டி, அவுட்பாக்ஸ் சொல்மடல், ரீஸ்டோர் மீளவை அல்லது மீள்வி, சேவ் சேமி, சேவ் அஸ் என சேமி, சர்ச் தேடு அல்லது தேடல், சென்சார் உணரி, ஷோ காண்பி, ஷட்டவுன் அணை அல்லது மூடு, சைன் இன் புகுபதிகை அல்லது புகுப்பதிவு, சைன் இன் புகுபதிகை அல்லது புகுப்பதிவு.
சைன் அவுட் வெளியேறு. சாஃப்ட்வேர் மென்பொருள். வைப்ரேட்டிங் அலர்ட் அதிர்வு உணர்த்தி உணர்த்து. வைப்ரேட்டிங் அலர்ட் அதிர்வு உணர்த்து. வீடியோ பிளாக் காணொளி வலைப்பதிவு. வீடியோ பிளாக் காணொளி வலைப்பதிவு. வீடியோ கிளிப்ஸ் நிகழ்படங்கள். வீடியோ ஒளிதம் அல்லது காணொளி. வாய்ஸ்மெயில் குரல் அஞ்சல். வாய்ஸ் மெசேஜஸ் குரல் செய்திகள். வாய்ஸ் ரெகக்னிஷன் குரல் அறிதல். வால்பேப்பர் முகப்பு படம். வால்பேப்பர் முகப்பு படம். விண்டோ சாளரம். வயர்லெஸ் கம்பில்லா. வயர்லெஸ் கம்பில்லா. ஸோ இதோட பொதுத்தமிழ் எளிய மொழிபெயர்ப்பு சீரீஸ் வந்து நிறைவு பெறுது. மீண்டும் மற்றொரு உபயோகமான காணொளியில் உங்களை வந்து சந்திக்கிறேன். Thank you.